அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். ஜூன் மாசத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவு இது. நம்ம வாழ்க்கைய தலைகீழா மாத்தி அமைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்கள், நாம கேட்ட வரத்தை அள்ளி தரக்கூடிய சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்கள். இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க, இந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் எந்த நாள்ல வருது, எந்த நேரத்துல வருதுங்கிறத பத்தியும், பணம் பல மடங்கு பெருகிறதுக்கு இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ல நாம தலகாணிக்கடியில வைக்க வேண்டிய பொருள் என்னங்கிறத பத்தியும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து ரெண்டு வருஷமா பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் கை மேல பலன் கிடைக்கிறதா சொல்றீங்க. ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அபிஜித் அப்படிங்கிற வார்த்தையில இருக்கக்கூடிய ஜித் அப்படிங்கிற வார்த்தைக்கு வெற்றிங்கிற பொருள் வரும். இப்பெல்லாம் நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. மறைந்து போன இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்துல நாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும், எந்த ஒரு வழிபாடை செஞ்சாலும், பரிகாரத்தை செஞ்சாலும் அதுல நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனாலதான் மனிதர்கள் இந்த நேரத்தை தவறா பயன்படுத்த கூடாதுங்கிறதுக்காக கிருஷ்ணர் அவரோட மயில் இறகுல இந்த நேரத்தை மறைச்சு வச்சிருக்காரு. இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கு பதிலாதான் தினமும் நமக்கு அபிஜித் முகூர்த்தத்தை கிருஷ்ணர் கொடுத்திருக்கிறாரு. இதுல இருந்தே இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். சரி, இந்த அபிஜித் நட்சத்திரம் ஜூன் மாசம் என்னைக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதி நமக்கு வருது. அதாவது இன்னும் சரியா சொல்லணும்னா ஜூன் மாசம் பதினாலாம் தேதி நைட்டு நமக்கு வருது. இந்த நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் பதினாலாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் ஆரம்பமாகுது. பன்னெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடங்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் முடியுது. இந்த நேரம் பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் பதினாலாம் தேதி நைட்டுன்னு சொல்லலாம். ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதி அதிகாலை வேலைன்னு சொல்லலாம். இந்த டைம் நாம தூங்கக்கூடிய நேரமா இருந்தாலும் அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரமா இருக்கிறனால யாரும் தவற விடாதீங்க.
அதுலயும் இந்த நேரத்துக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில அற்புதமான சேர்க்கை இந்த நாள்லயும் இந்த நேரத்திலையும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆனி மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு நமக்கு ஆனி மாசம் ஒன்னாம் தேதி வருது. மாசத்தோட முதல் நாள்ல, அதுவும் மாசம் பிறக்கக்கூடிய பன்னெண்டு மணி வேலைக்கே நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் வர்றது கூடுதல் சிறப்பு. பொதுவா ஒரு மாசத்தோட முதல் நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு உறுதுணையா இருக்கும். திரும்பி இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு வருமானு தெரியாது. அதனால இந்த நேரத்தை தவற விடாதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல ஆறு ஆறுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இது எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதி அதிகாலையில நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. அந்த வகையில பதினைந்துங்கிற தேதியோட கூட்டுத்தொகை ஆறு. அதே மாதிரி மாசமும் ஆறாவது மாசம். இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. இப்படி இந்த ஆனி மாசத்தோட முதல் நாளே ஆறு ஆறுங்கிற சேர்க்கையில வர்றது கூடுதல் சிறப்பு. இந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு நல்ல ஒரு சுக்கிர வசியம் ஏற்படும். அதே மாதிரி இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கும் உகந்தது. இந்த மாசம் ஃபுல்லாவே முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளும் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். அதுலயும் அபிஜித் நட்சத்திரம் சேர்ந்து வர்றது இன்னமுமே விசேஷமானது. திரும்பியும் சொல்றேன், இந்த அளவுக்கு அற்புதமான சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராது. அதனால யாருமே இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இது. அதே சமயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். மாசத்தோட முதல் நாள்ல, அதுவும் அதுவும் சுக்கிர சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்ல அபிஜித் நட்சத்திர நேரத்துல பிரியாணி இலைய வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பல மடங்கு பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திர நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், பல மடங்கு பணம் பெருகணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஃபைவ் டூ ஜீரோ ஒரு ஸ்பேஸ் விட்டு செவன் ஃபோர் ஒன் ஒரு ஸ்பேஸ் விட்டு எயிட். இதை எழுதினதுக்கு அப்புறமா அந்த பிரியாணி இலைக்கு பின்பக்கமா திருப்பி உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை நீங்க எழுதலாம். அதாவது இந்த மாசம் ஃபுல்லா உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதுங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை எழுதலாம். கடன் பிரச்சனை இருக்குன்னா மொத்த கடன் தொகையை கூட பின்னாடி நீங்க எழுதலாம். தயவு செஞ்சு கடன்கிற வார்த்தை எழுத வேண்டாம். உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை மட்டும் நீங்க எழுதினா போதும். இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய தமிழ்ல இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்டை மூன்று முறை சொல்லுங்க. அதாவது த்ரீ டைம்ஸ் மட்டும் சொன்னா போதுமானது. அந்த ஸ்விட்ச் வேர்ட் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். சுக்கிரவசியம் ஏற்படட்டும். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். சுக்கிரவசியம் ஏற்படட்டும். இந்த மாதிரி மூன்று முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலைய தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. விடியக்கூடிய பொழுது நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள உங்க வீட்டுல ஹால்ல இந்த பிரியாணி இலைய எரிச்சிருங்க. இந்த பிரியாணி இலைய எரிச்சிட்டு இந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லி ஊதி விட்டுருங்க. அதாவது பணத்தை பல மடங்கா பெருக்கி கொடுத்ததுக்கும் சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்க இந்த சாம்பலை ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல ஆனி மாசத்தோட முதல் நாள்ல, அதுலயும் ஆறு ஆறுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா பல மடங்கு பணத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.